Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
பாஜக தேசிய மகளிரணி தலைவர் Vanathi சீனிவாசன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: tirunelveli பாளையங்கோட்டையில் நேற்று நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் பேசிய முதலமைச்சர் Stalin, எந்த மதங்கள் சார்ந்தும் எந்த பாகுபாடும் இல்லாமல் கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறோம், திருப்பணி செய்கிறோம். இது சிலரின் கண்களை உறுத்துகிறது. தமிழ்நாட்டின் அமைதியை எப்படி சீர்குலைக்கலாம் என்று பலர் யோசிக்கிறார்கள். மதத்தின் பெயரில் உணர்வுகளை தூண்டுபவர்களை சந்தேகப்படுங்கள், கவனமாக இருங்கள் என வசனம் பேசியிருக்கிறார்.
இப்ப கூட சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டி திருத்தம் எஸ் ஐ ஆர் நடவடிக்கை மேற்கொண்டாங்களே, இதனால என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நாட்டில் உருவாகி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த நிலையில நேற்று வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகி இருக்கு. எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாக்கு இருக்கிறத உறுதிப்படுத்திக்கங்க. எஸ் ஐ ஆரை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பணிகள் இன்னும் முடியல. உங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருந்தா கழக நிர்வாகிகள் உங்க வீடு தேடி வருவாங்க. வாக்காளர் பட்டியல உங்க பேரை சேர்ப்பதற்கான உதவிகள் அவங்க செய்வாங்க. நீங்க கவலைப்படாதீங்க. நம்மை வாக்களிக்க விடாமல் தடுக்கிறதுக்கு ஒன்றியத்தில் ஆளும் பாஜக அரசு பல்வேறு முயற்சிகளை செய்வாங்க. அது எல்லாத்தையும் முறியடிச்சு நாம நிச்சயம் வெற்றி பெறுவோம். உங்க நலனையும் உரிமைகளையும் பாதுகாக்க திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட மாடல் அரசும் என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்கும். நீங்களும் எப்பொழுதும் எங்களுக்கு துணை இருக்க வேண்டும் என்று வேண்டுகோள் எடுத்து வைத்து, உங்கள் செயல் அனைத்தும் அன்புமயமாக இருக்க வேண்டும். உங்கள் மீது அன்பாக இருப்பதை போலவே அடுத்தவர் மீது அன்பாக இருங்கள் என்று இயேசு பெருமானின் மொழிகளை எடுத்துச் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதங்களுக்கு இடையே பாகுபாடு பார்ப்பதும் மத உணர்வுகளை தூண்டி வாக்கு அறுவடை செய்வதும் திமுக என்பதுதான் கடந்த கால வரலாறு. கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்கும் முதலமைச்சர் Stalin ஐ பாராட்டுகிறோம். ஆனால் அவர் தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி, தைப்பூசம் போன்ற இந்துக்களின் பண்டிகைகளில் பங்கேற்பதில்லை. குறைந்தபட்சம் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூட சொல்வதில்லை. இது பற்றி சட்டமன்றத்தில் பேசினால் சபாநாயகர் அப்பாவு அனுமதிப்பதில்லை. இது மதங்களுக்கு இடையிலான பாகுபாடு இல்லையா? வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி தமிழ் கடவுள் என போற்றப்படும் முருகப்பெருமானின் தைப்பூசம் வருகிறது. அந்த விழாவில் பங்கேற்க முதல்வர் Stalin தயாரா? இந்து கோவில்களுக்கு திருப்பணி செய்வது திமுகவோ திமுக அரசோ அல்ல. இந்துக்களின் காணிக்கையில் நன்கொடையில்தான் திருப்பணி நடக்கிறது. இந்துக்கள் தங்களது கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்ய இந்து சமய அறநிலையத்துறையிடம் அனுமதி கேட்க வேண்டிய அவலம் உள்ளது. அப்படி கேட்டால் லஞ்சம் கேட்கிறார்கள். இதுதான் அனைத்து மதங்களையும் சமமாக நடத்தும் லட்சணமா?
தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைக்க நினைப்பது திமுக அரசுதான். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் அதை செயல்படுத்தாமல் அராஜகத்தில் ஈடுபட்டது திமுக அரசு. இதுதான் திமுகவின் மதச்சார்பின்மையா? கிறிஸ்துமஸ் விழாவில் கடைசியாக சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகள் எஸ் ஐ ஆர் பற்றி பேசி தனது ஓட்டு பசியை வெளிப்படுத்தியிருக்கிறார் முதலமைச்சர் Stalin. சிறுபான்மை மதத்தினரின் வாக்குகளை திமுகவினர் சேர்ப்பார்கள், கவலை வேண்டாம் என பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் இனிதான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். போலி வாக்காளர்களை சேர்த்து வெற்றி பெறுவோம் என்பதைத்தான் வெவ்வேறு வார்த்தைகளில் முதலமைச்சர் மு க Stalin பூடகமாக பேசியிருக்கிறார். இது தேர்தல் ஆணையத்திற்கு விடுக்கப்பட்ட சவால் மட்டுமல்ல, மிரட்டலும் கூட. கிறிஸ்துமஸ் விழாவில் இயேசு கிறிஸ்துவின் அன்பை, அவரது போதனைகளை பற்றி பேசாமல் மத மோதலை ஏற்படுத்தும் வகையில் முதலமைச்சர் Stalin பேசியிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. மீண்டும் ஒருமுறை இந்து மக்களின் விரோதி என நிரூபித்த முதலமைச்சர் Stalin உக்கு நன்றி என Vanathi கூறியுள்ளார்.